அரைக்கிறான்.
வாயில திருகிட்டு இருக்கான் பாரு.
சாப்பிட்டு சொல்லுமா எப்படி இருக்கு?
ஆனா சூப்பரா இருக்கு. வாயில போட முடியும் கரையுது.
வாயில போடுறதோட கரையுதா? ஒண்ணுதான் காட்டு.
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
ரவா கொஞ்சம் கம்மியா இருந்தா தான் வாயில போடங்கட்டியும் கரையும். ரவா வந்து தேங்காய் பூவோட ரவா கூட இருந்ததுன்னா இரும்பு மாதிரி இருக்கும்.
கடிக்க வைக்காது.
இறுகி போவோம்.
பாக்கி இது இருக்குது. இதெல்லாம் எடுத்து பத்திரமா ஒளிய வச்சுக்கணும். இல்லைன்னா வீட்டில் ஒன்று இருக்குது, அது சாகசமாக வேலை விட்டுரும். எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து வீடியோவில் என்ன பண்ண போகிறேன்னா தேங்காய் பாறை செய்ய போகிறேன். தின்பண்டத்தில் எனக்கு தேங்காய் பாறைனா கொஞ்சம் நல்லா பிரியமாக சாப்பிடுவேன். அதனால் இன்றைக்கி தேங்காய் பாறை போடுறதுக்கு இந்த மாதிரி தேங்காய், அடுத்தது வந்து சீனி, இதில் வந்து ரவா, இது வந்து நெய், இது வந்து முந்திரி திராட்சை. தேங்காயை உடைச்சி இப்போ தேங்காய் பூவை திருவி வச்சுக்கிட்டு ஆரம்பிக்க போகிறேன். இப்போ தேங்காய் உடைக்கிறேன். அந்த தேங்காய் தண்ணி இதை ஆள் கொஞ்சம் குடிச்சிட்டு விடுங்க.
ஒரு நான் குடிச்சிட்டு தரேன்.
டம்ளரில் ஊற்றிக்கலாம்.
அப்படியே கவுக்க வேண்டியதான். நல்லாவே இல்லை தண்ணி, தேங்காய் தண்ணி.
நல்லா இருந்தா கீழே ஊற்றலாம். வச்சுக்கிட்டு
ஏன் நல்லா இல்லை? இனிக்குமா? குடிச்சு பாரு.
மரத்துல ஒரு தண்ணி கொஞ்சம்.
நல்லா தான் இருக்கு. அடுத்தது பாரு, 4 தேங்காய் உடைச்சா 8 மூலி. இந்த 8 மூலி தான் திருவி தேங்காய் பாறை போடணும்.
காட்டுமா, நீ ஒரு மூலியை திருவிட்ட, நீ எவ்வளவு திருவி இருக்க காட்டு.
நான் தான் திருவி விட்டேன்.
திருவிட்டியா?
ஒரு ஆளாக திருநா லேட்டாகும்னு சொல்லி தான் 2 பேர் திருவுறோம்.
இல்ல, அம்மா தான் ஃபர்ஸ்ட் திருவுன்னு நினைச்சேன்.
இல்லை இல்லை,
மூணாவது ஆள் இங்க திருகிட்டு இருக்கு.
பாரு, மூணு.
திருவ திருவ எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான்.
அவன் அரைக்கிறான்.
வாயில திருகிட்டு இருக்கான் பாரு.
அள்ளி அங்கே தேங்காய் பூ அள்ளிக்கிட்டு பார்க்குறான் மகாவை, திங்கலாமா திங்கலாம்.
போதும் போ.
போதுமா? பொட்டை பண்ணக்கூடாது.
தேங்காய் கருப்பா தெரியும்.
கொஞ்சம் இருக்கணும் மூலியில்.
ஃபுல்லா கீழே கூடாத.
அந்த கருப்பு போகும்.
கொட்ட முடியாது, ஏன் தெரியும்.
அள்ளி கொட்டான் பாரு. கீழே கொடு. போதும் போ. போகலாம், அங்கே போ.
டேய் அங்க வா, அங்க வா, திங்க கூடாது, அப்புறம் திங்கலாம் வாப்பா. இப்போ ரைஸ் மில் இங்கேயே அரைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வாயில எவ்வளோ வச்சிருக்காங்க காட்டுறா. ஆ கேட்டா ஆ ஆ ஆ இல்லைங்கிறான் பத்தியா.
ஆனு.
மொத்தம் 8 மூலியா கணக்குக்கு.
ம்.
இங்க வந்து 3 3 6 மூலி. உங்க கையில இருக்கிற ரெண்டையும் திருவுனீங்கன்னா முடிஞ்சுது.
மொதல் வேலையை தேங்காய் திருவி வச்சாச்சு. தேங்காய் போகாது. அடுத்தது வந்து அடுப்பை பற்ற வச்சு ரவா வந்து பொம்மண்டு வரல வாட்டிக்கணும். வாட்டிக்கிட்டு அப்புறமா வந்து தேங்காய் பூ, சர்க்கரை, ரவா எல்லாத்தையும் போட்டு கிண்டணும். இந்த நெய் போட்டுக்கணும். ஏலக்காய், முந்திரி, திராட்சை போட்டுக்கணும்.
அதெல்லாம் பண்றப்ப அப்படியே ஒவ்வொன்றே காட்டிக்கலாம்.
ஒவ்வொன்றா அப்படியே போடும்போது காமிச்சிக்க. இப்போ அடுப்பை பற்ற வை வா, அம்மாவை பற்ற வைக்க சொல்லு.
ம் அம்மா அடுப்பை பற்ற வைக்க சொல்ல. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வைக்க போகிறாங்க, பற்ற வச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா படத்தா கட்டியிருக்கு. காற்று கொஞ்சம் அதிகமாக வீசுறதுனால நெருப்பு அங்கேயும் இங்கேயும் பறக்கக்கூடாதுன்னு எப்போதும் படத்தா எங்கே அடுப்பு பற்ற வைக்கிறோமோ அங்கே படத்தா வச்சுடுவோம். பாத்திரத்தை காட்டுமா?
ம்.
இந்த பாத்திரத்தில் தான் வந்து நம்ம தேங்காய் பூரை செய்ய போகிறோம். அடுப்பு வெற்றிகரமாக எரித்து கொண்டு இருக்கிறது. தண்ணி ஊற்றலாமா?
தண்ணி ஊற்றக்கூடாது, ரவாய் வாட்டணும்.
ஏன் தண்ணி ஊற்றக்கூடாது? ஃபஸ்ட் ஆமாம், ரவாவை வாட்டணும்.
வாட்டி தான் வாங்கணும்.
பார்த்தீங்கன்னா ரவாவை கொட்ட போகிறாங்க. காட்டுமா ரவா?
பாரு கொட்டு.
ரவாவை வந்து கொட்ட போகிறாங்க. ரவாவை கொட்டி போதுமா?
போதும். சும்மா அப்படியே வாட்டுறது தான். ஓ ம்.
லைட்டாக வாட்டினா போதுமா? சரி சரி. ரவா வந்து பார்த்தீங்கன்னா லேசாக வறுத்தாச்சு. லேசாக மட்டும் ரவா வந்து வறுத்தாச்சு. அடுத்ததுமா
சூடு கொஞ்சம் ஊற்றுது.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரவா வறுத்த பிறகு தேங்காய் பூவை, இது என்னம்மா பண்ணணும்? தேங்காய் பூ.
தேங்காய் பூ வாட்டணும்.
சரி, இதையும் ரவா மாரி லேசாக வறுத்துக்கணுமா?
லேசாக வாட்டி தான் வேணும்.
அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கொட்டாய்க்கு போயிருக்காரு, மாடை தண்ணி காட்டிட்டு வரேன்னு. அதுக்குள்ளே தான் நாங்கள் வந்து ரவாவை வறுத்தாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ, துருவின தேங்காய் பூவையும் வந்து பார்த்தீங்கன்னா லேசாக வாட்டிக்கிட்டு இருக்கோம். அது வாட்டி முடித்த பிறகு அடுத்தது என்னம்மா, சர்க்கரை பூவெல்லாம் கொட்டி இது பண்ண வேண்டியதான்.
தேங்காய் பூவை வாட்டியாச்சு நல்லா. இது எதுக்கு வாட்டுறோம்னா, வாட்டி தேங்காய் பாறை போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். தேங்காய் பூ வாட்டியாச்சா, ரவாயை வாட்டியாச்சு. இந்த ரவாயை தேங்காய் பூவில் கொட்டணும். ரெண்டையும் கொட்டி அடுத்தது மூணாவது வந்து சீனி. இதில் வந்து ஒன்றா சேர்க்கணும். சேர்த்து தண்ணியை கொஞ்சம் நல்லா தெளித்து லேசாக பிசைஞ்சு அந்த சீனி கரைஞ்சி போகுதா, அப்போ எடுத்து அடுப்பில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே வந்தோம்னா அந்த பதத்துக்கு வந்துடுச்சுனாக்கா அடுத்தது எடுத்து போட வேண்டியதுதான்.
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 8 மூலி தேங்காய், ரவா வந்து 1 கிலோ, 1 கிலோ இல்லை 3/4 கிலோ, ஒரு படியால் சர்க்கரை. அப்பா வந்து விட்டார்.
மாஸ்டர் வந்துட்டார்.
என்னென்ன பண்ணியிருக்கு தெரியுமா?
ஆ, இதில் தேங்காய் பூவு ரவா வாட்டியிருக்கு.
என்ன பண்ணியிருக்கு?
அடுத்த சீனி போட்டிருக்கு. உப்பு கல் ஒன்று போட்டியா?
உப்பும் போட்டாச்சு.
போட்டாச்சு. இதுமா நம்ம அடுப்பில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி போட்டு பிணைஞ்சி அடுப்பில் வைக்கணும்.
சரி,
கொஞ்சம் தண்ணி விடு.
ஏலக்காய் ரெண்டே ரெண்டு ஏலக்காவை வந்து நசுக்கி போட்டுக்கலான்ட்டு.
ஏலக்காய் போட்டு
கையெடு, நான் அப்படியே கிண்டிக்கிட்டு வரேன்.
போட்டு நான் பிணைஞ்சிக்கிறேன்.
ஏலக்காய் பொடி வந்து நல்லா தூவிட்டாச்சு. 2 பொடி, இன்னும் 2 நசுக்கி இருக்கலாம் மாட்டுக்கு.
போதும். ஒரு ஏழை வாடகைக்கு தான் அது, மாதத்துக்கு தான்.
அடுப்பில் வச்சாச்சுன்னா கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சி போயிடும். துணி ஒன்று கொடு எனக்கு, கொண்டாந்த ஒரு துணி கொடு.
கைப்பிடி துணி கேட்குதுமா அப்பா. இந்தாப்பா பிடிச்சி. இந்தா தண்ணி.
மாஸ்டர் கிண்டுறவரையும் எதை சொன்னாலும் கேட்கணும். தண்ணி கேட்டால் தண்ணி கேட்க கொடுக்கணும், டீ கேட்டால் டீ கொடுக்கணும்.
அது கடையில் வாங்கி தின்னுட்டு போயிடுவேனா?
கடையில் வாங்கி தின்னு பாரு, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கலாம் கடையில்.
ரவா வேகணும். வெந்து தேங்காய் பூவு ரவா நல்லா வெந்த பிறகு வெள்ளை வெள்ளேர்னு நல்லா பூத்து வெள்ளையாக இருக்கும். அப்போ தான் எடுத்து இறக்கி தட்டில் கொட்டி நல்லா நம்ம கேசரி மாரி அமுக்கிட்டு நல்லா வாறு வாராக இழுக்கணும். அன்ன வரலையும் இன்னும் அரை மணி நேரமோ இன்னும் முக்கால் மணி நேரமோ, ஆனால் அடி பிடிக்காம கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
நெய் பார், நெய் போடுறேன்.
போதுமில்ல?
அம்மா பாருங்க.
ஆ போதும் போதும்.
பார்த்து நெய்யில் போட்டாச்சு, முந்திரி திராட்சை ஆயிரம் வாட்டு. காஞ்சி வச்சு பொரிஞ்சிச்சு. அடுத்த அடுத்தது இதில் போகிறோம். எடுத்து வச்சு திருப்பி இதை இதில் எடுத்து வைக்கிறேன். அடுத்து கிண்ட வேண்டியதான்.
பதத்துக்கு வந்துருச்சா?
ம்.
இறக்க போறியா? இறக்கு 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 இறக்கு.
கொண்ட
அந்த தட்டுலையா?
இதில் கொட்டணும்.
ஆ
இதில் கொட்டின அம்மா கொட்டின பிறகு நான் என்ன பண்ணுறேன்னு பாரு.
சரி.
அது என்ன தடிக்கும்?
சரி இருக்குவா.
இறக்கிட்டாங்க.
போடு எல்லாத்தையும்.
தேங்காய் பூரை பதத்துக்கு வந்து விட்டது.
ம். அமுக்கு நீ ஆறி போச்சுன்னா அவ்வளோதான்.
ஓ அவ்வளோதானம்மா?
இது ஒரு எண்ணெய் கொடுங்க.
ம்.
இது கொஞ்சம் எண்ணெய் தின்னு. அது கையாலே செஞ்சுட்டு போகலாம்.
ம், கையால் அமுக்கு. சரி, ஆற போச்சு.
விடு, நான் செஞ்சிடறேன் விடு.
முட்டு முட்டாங்கன்னு தானே இறையும்.
தேங்காய் பாறை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த சூடு ஆறுறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அமுத்தி பீஸ் போடுற அளவுக்கு பண்ணி வைக்கணும்.
தேங்காய் பாறை எடுத்து பதம் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது வந்து இதை பீஸ் போட போகிறோம்.
பீஸ் போடணும் இப்போ.
போடு. நேராக போடு.
நேர் தெரியாது. ஏமா அவ்வளோ பெரிய பீஸ் போடுற?
அப்போ இன்னொரு போடணும்.
இந்த வக்கல.
ஆ ஆ.
சின்னதாக போடு.
சின்னதா அப்புறம் வரும் பாரு.
அந்த கரண்டி போய் அங்கே இது மோதணும் கீழே. ஆடி.
மோடுது.
மோடுடா.
மோதுதுன்னு.
துண்டு துண்டா போட்டால் தான் எடுத்து சாப்பிட நல்லா இருக்கும்னாப்பா.
ம், அப்படியே இருந்தா உடனே எடுத்து சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துக்கும் வேணுங்கிறது தான் துண்டு போடுறது. அம்மா இப்படி போடுது, நான் இப்படி போட்டேன் பாரு டக்குன்னு அகலத்தில். தேங்காய் பாறை வந்து ரெடி ஆயிடுச்சு. எடுத்து கொட்டி பட்டை கோடெலாம் போட்டு பீஸ் பீஸ்லாம் போட்டு வச்சாச்சு. இது இன்னும் 10 நிமிஷம் சூடு ஆறணும். சூடு ஆறுனா எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
ஒவ்வொரு பீஸாக எடுத்து தனித்தனியாக வச்சுக்கலாம் தட்டில்.
இப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அம்மா சாப்பாடு மட்டும் சூடு ஆறி தான் சாப்பிடணும்.
ஆறணும் கொஞ்ச நேரம். சூடாக இருக்கு.
சூடு இருக்கும் இப்போ.
ம்.
எல்லாரையும் கூப்பிடு, ஆளுக்கு ஒரு துண்டா சாப்பிட சொல்லுவோம்.
கூப்பிடு, வாங்க எல்லாரும் வாங்கன்னு.
எல்லாரும் வந்தா உனக்கு இருக்காதுங்கிறியா? நீ சாப்பிட்றது மட்டும் யாரும் கூப்பிட மாட்டியா? யாராவது வந்தா கூட இரு இரு அப்புறம் சாப்பிட்டுக்க நம்ம. தேங்காய் பாறை வந்து நல்லா ஆறி போச்சு, சாப்பிடலாம். வா சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்.
சாப்பிட்ற அளவுக்கு நல்லா ஆறி வச்சுக்கோ.
வாங்க சாப்பிடுங்க.
இதில் இருக்கிறத எடுத்துக்க.
சரி சரி.
நல்லா இருக்கு.
நீ சாப்பிட்டு சொல்லுமா எப்படி இருக்கு?
ஆனா சூப்பராக இருக்கு. வாயில போட முடியும் கரையுது.
வாயில போடுறதுல கரையுதா? ஒன்றுதான் காட்டு.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ரவா கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் வாயில போடங்கட்டியும் கரையும். ரவா வந்து தேங்காய் பூவோட ரவா கூட இருந்ததுன்னா இரும்பு மாதிரி இருக்கும்.
கடிக்க வைக்காது.
ம், இறுகி போவோம்.
இருங்க நானும் வரேன்.
நம்ம வீட்டு தேங்காய் பூரை நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். அப்பாவும் அம்மாவும் பார்த்துட்டாங்க. இனிப்பு, அந்த தேங்காய் ரவா எல்லாமே மீடியமாக இருக்குது. ரொம்பவும் அதிகமாக சர்க்கரை அதிகமாகவும் போச்சுன்னு சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியாது.
எல்லாம் அளவு தானே.
எல்லாம் நடுத்தரமாக சூப்பராக இருக்கு.
இத்தனை தேங்காய் மொழிக்கு இவ்வளோ ரவா, இவ்வளவு சீனி அப்படின்னு தான் பார்க்குறதாம்.
சக்கரை போடதான் நல்லா தித்திப்பா தேன் மிட்டாய் மாதிரி இருக்கு பாரு.
சர்க்கரை நடுத்தரமாக தான் இருக்குது, ஒன்றும் கூடலாம் இல்லை.
போதுங்கிற அளவுக்கு போதும் போதும், அவ்வளோதான்.
எனக்கு பத்தல.
அப்படி தான்
உனக்கு பத்துலன்னா நாக்கை அறுத்து விட்டுதுன்னு பாரு.
என்ன ஒன்றுலேயே தவிட்டுதான்.
அடுத்து திங்க முடியாது. இதெல்லாம் உடனே திங்கிறத வச்சிருந்து ஒன்று ஒன்றா சாப்பிட வேண்டியதான்.
அதெல்லாம் நான் ஒரே தான் காலி பண்ணி விடலான்னு பார்த்தேன்.
எங்க நம்ம குட்டி வேலை
குட்டி பையன் அண்ணனோட தான். இது வந்து பார்த்தீங்கன்னா
தூக்கிட்டு வராங்க.
எடுத்து ஒரு டப்பாவில் எண்ணி வைக்கணும். நம்ம அண்ணன் அண்ணன் போகிறப்ப எடுத்து ஒன்று ஒன்றா வேலை விட்டுருவோம் சொல்லிவிட்டேன். நான் போய் வேலை இருக்கு பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா தாம்பாளம் வெறும் தாம்பாளமாக இருக்கும். டப்பா எடுத்து ஒளி பீரோவில் வை. தேங்காய் பாறை போட்டு நல்ல முறையில் சாப்பிட்டு பார்த்தாச்சு, சாப்பிட்டாச்சு. பாக்கி இது இருக்குது. இதெல்லாம் எடுத்து பத்திரமா ஒளி வச்சுக்கணும். இல்லைன்னா வீட்டில் ஒன்று இருக்குது, அது சாகசமாக வேலை விட்டுரும். நம்ம அந்தாண்டான் போயிட்டு வந்து பார்த்தோம்னா வேறு இடம் தான் கிடக்கும்.
என்னை ஒளிய வச்சு
எந்த இடத்துக்குன்னே தெரியப்பட எடுத்து ஒளி வச்சிடணும் சொல்லிவிட்டேன். இதெல்லாம் எடுத்து ஒளி வை.
சரி,
அடுத்தது ஒரு வீடியோவில் பார்க்கலாம் மக்களே.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.